Afrah குட்டி, அஸ்ஸலாமு அலைக்கும். செல்லம், அத்தா எங்க? அஃப்ராம்மா, தூங்கி எழுச்சிட்டிங்களா?
ஆமா, அத்தா எங்க?
போச்சு, அத்தா காணோம். அத்தா எங்கம்மா? ஏம்மா தூக்கத்தில் இருக்கியா? ம், ஐயையோ ஐயையோ.
அம்மா இப்படி பாஞ்சுக்கிறாம்மா என் மேல, இப்படி பாஞ்சுக்கிறாம்மா.
ஏ ஒழுங்கா தூக்கு பாப்பா.
ஏ, இது என்ன, இது பாட்டுக்கு இறங்குது?
ஏ
அம்மா, இது பாட்டுக்கு இறங்குதுமா.
சரி, சாப்பிட்றீங்களா ரெண்டு பேரும்?
ஆ, அகீஸ் போட்டிருக்கா, அகீஸ் போட்டிருக்கா.
உச்சா வருதான் பிள்ளைக்கு. போட்டிருக்கா. ரெஸ்ட் ரூம் போகிறீங்களா தங்கம்? அக்கீஸ் போட்டு ஆ? என்ன போட்டிருக்கீங்க? சத்தமாக பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான். அதை வந்துட்டு எடிட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன், மறந்து போயிட்டேன். அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு கவனி அரிசி மாவு, கவனி அரிசி இருக்கும்ல, அந்த அரிசியில் வந்துட்டு ஒரு சத்து மாவு ரெடி பண்ணி வச்சுருப்பேன். நான் அதுலேயே அப்படியே களி மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அஃப்ரீன் அம்மாவுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டு செஞ்ச மைதா மாவு கொஞ்சம் இருந்துச்சு. சரி ஆளுக்கு ஒரு சப்பாத்தியை சுட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதையே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மைதா மாவு கொடுக்கக்கூடாது தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, பாப்பாவுக்கு மைதா மாவு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அஃப்ரீன் அம்மாவுக்கு அந்த மைதா மாவு கொஞ்சம் ஃபேவரட். எப்பயாவது ஒன் டைம் நான் செஞ்சு கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன்லாம் போய் சொல்லக்கூடாது. இதில் வந்துட்டு நாடு சக்கரை வச்சு கொடுத்தா பாப்பா வந்துட்டு விருப்பப்பட்டு சாப்பிடுவா. இல்லைன்னா மில்க் மேட் ஊற்றி கொடுத்தாலும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ அவளோட ஃபேவரெட்டாக இருக்குது. அவங்க அத்தாக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை சப்பாத்தியை விட மைதா சப்பாத்தி தான் ரொம்ப இஷ்டம். அதனால தான் அப்பப்போ செய்கிறது. எனக்கு ஒரு சப்பாத்தி சுட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம குட்டி மேடம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சாப்பாடை ஊட்டிடலான்னு சொல்லிட்டு களியில் நாட்டு சக்கரை கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிடுவேன். பெரியவங்களா இருந்தால் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கிடலாம். பாப்பாவுக்கு நெய் பிடிக்கின்றனால நெய் ஊற்றிக்கிட்டேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, ஸ்பெஷலாக செய்யணும்ல. அதுக்கு ஃபஸ்ட்டு எப்பயும் போல் முட்டையை அவிய போட்டாச்சு. முட்டை இல்லாமல் டேவே இருக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அது என்ன பண்ணுறது, முட்டை சாப்பிட்டே பழகி போச்சு. பாப்பாவுக்கும் வந்துட்டு டெய்லி ஒரு முட்டை கொடுக்கணும்ல, ரெண்டு பாப்பாவுக்கும் கொடுக்கணும். அதோட நம்ம பெரிய என்ன சொல்கிறது, என்னோட பெரிய பாப்பா வேற கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்களே, அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு முட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவிய போட்டுருவேன். இன்றைக்கி வந்துட்டு சாம்பார் வைக்க போகிறேன். பிரியாணி இல்லை இன்றைக்கி நம்ம வீட்டில். சாம்பார் வச்சுட்டு அப்படியே பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாம்பார் வந்துட்டு மாங்காய் போட்டு செஞ்ச செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. ஒன் பாட் சாம்பார் தான், பருப்பு எல்லாமே அதுலேயே நான் அவிய போடுவேன்ல, அதே மாதிரி அவிஞ்சதுக்கப்புறமா தாளித்து விட்டாச்சு. கடைசியில் மாங்காய் போட்டுக்கிட்டேன், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும்ல, அதனால தாளிச்சதுக்கப்புறமா மாங்காய் போட்டுக்கிட்டேன். சாம்பார் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அந்த மாங்காய் போட்ட மீன் குழம்பு, மாங்காய் போட்ட சாம்பார்லாம் ஒரு தனி டேஸ்ட்டு தான் இல்லை. யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் வடித்து வச்சாச்சு. எப்பயுமே நான் செய்வேன்ல பெப்பர் சிக்கன், அதே மாதிரி தான் இன்றைக்கும் சூப்பராக பெப்பர் சிக்கனும் ரெடி பண்ணியாச்சு. இது ரெண்டோட காம்பினேஷனுமே சூப்பராக இருக்கும். இதோட புதினா துவையல் இருந்துச்சுன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். என்ன பண்ணுறது, நம்மளை அப்படியே நான்வெஜ் சாப்பிட வச்சு பழக்கிட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறது, நம்மளோட மேனுஃபேக்சரும் கூட அதுக்கு தகுந்த மாதிரி பழகி போச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறணும். ஏன்னா பாப்பாலாம் வளர்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுக்கணும். அதனால் அப்பப்போ கீரை காய்கறி எல்லாம் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அப்படியே வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பாப்பா ரெண்டு பேரையும் பார்த்திங்கன்னா தலைக்கு குளிக்க வைக்கணும். இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, அதனால் பாப்பா வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. இன்றைக்கி பரவாயில்ல, ஃப்ரைடே மட்டும் கொஞ்சம் ஃபீவர் இருந்துச்சு. இன்றைக்கி மேடம் வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்குமே கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருந்துச்சு. ஏதோ அவளுக்கு ஒத்துக்கறல, அது என்னன்னு தெரியலை. பாப்பாவுக்கு டஸ்ட்டு பட்டால் கூட ஒரு மாதிரி தடுப்பு தடுப்பாக வந்துடும். அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றெல்லாம் அடிக்கும் போது, வீடு க்ளீன் பண்ணும் போதெல்லாம் அஃப்ரீனை வந்துட்டு கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கிறணும். இல்லைன்னா மேடம்க்கு வந்துட்டு ஒரு மாதிரி அலர்ஜி ஆயிரும். எப்படி இருக்கா பாருங்களேன், ஒரு நாள் ஜுரம் அடித்ததுக்கே இந்த நிலமையா, அப்படி தான் இருக்காங்க. சாயங்காலம் ஆனோடனே விளையாட போயிட்டாங்களா, அப்போ Afrah குட்டியை வந்துட்டு சேர்த்துக்கிறலையா. பாப்பா வந்துட்டு என்கிட்ட ஃபீலிங்காக சொல்லிக்கிட்டு இருந்தா அதை வந்துட்டு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படியெல்லாம் யோசிக்கிறா பாருங்க நம்ம Afrah குட்டி. அப்படியே வீடையும் க்ளீன் பண்ணிட்டு இன்றைக்கி வந்துட்டு நமாஸ் படிக்க முடியாது, எனக்கு தொழுகை இல்லையா, அதனால் நான் நமாஸ் படிக்க முடியாது. அவ்வளோதான், இப்படி தான் இருந்துச்சு மதியானம் வரைக்கும்.
ஏம்மா ஏம்மா ஏன் சோகமாக இருக்கீங்க? யார் சேர்த்துக்க மாட்டேங்கிறா உன்னைய? என்ன செய்கிறாங்கம்மா? ஏம்மா விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டாளா? ஏன் சொல்லிடுமா, சொல்லு சொல்லு, எல்லார்ட்டையும் சொல்லு, சத்தமாக சொல்லு. கொசு கடிக்குது வேற. என்னம்மா Afrah குட்டியை விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களாம். என்னம்மா Afrah குட்டி என்ன செய்தாங்க? Afrah குட்டி விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டாங்களா? எவ்வளோ கொழுப்பு. அடிக்கணும் எல்லாரையும். சொல்லு, எல்லாம் அவங்க சொல்லு, இவங்க சொல்லு, மாமிட்டு சொல்லு, Afrah குட்டி சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க சொல்லு.
மாமி சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அப்புறம் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க மாமி.
விளையாட்டு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களாடி? அவங்க அக்கா விளையாடுறாள், அவளை விளையாட்டுக்கு சேர்த்துக்கலையா, அதுக்கு வந்து என்கிட்ட சொல்கிறா, அம்மா என்னை விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கம்மா. என்னம்மா நீ அடிக்கிறே இல்லை, அவங்க எல்லாரையும் அடிச்சிடுற, அதான் உன்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, சாரியும் சொல்ல மாட்டேங்கிற. ஏன் அடிக்கிற எல்லாரையும்? இங்கே வந்து ஏன்டா சாரி சொல்லக்கூடாது, அங்கே போய் சொல்லணும். சாரி, இனிமேல் நான் அடிக்க மாட்டேன், இனி விளையாட்டுக்கு சேர்த்துக்கோங்க அப்படி சொல்லணும். எப்படி சொல்லுவ? சாரி, என்னை விளையாட்டு சேர்த்துக்கோங்க, அடிக்க மாட்டேன், குட் கேர்ளாக இருப்பேன் அப்படி சொல்லிடணும். ஓகே, அடிக்கக்கூடாது யாரையும். அப்படி அடிச்சேன்னா சேர்த்துக்க மாட்டாங்க உன்னைய. அப்புறம் வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது, அம்மா இந்த விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கலாம் சொல்லக்கூடாது. சேர்த்துக்கலன்னா அம்மாண்டி விளையாடுவோமா? என்ன விளாட்லாம்? சரி, நீ அலிஃபுன் பா சொல்லு அம்மா. உனக்கு ஜி சொல்லு. எது பார்த்து தங்கம் கற்றுக்கிட்ட? அலிஃபுன்பா ஃபோன் பார்த்து கற்றுக்கிட்டியா? அக்கா சொல்லி கொடுத்தாளா? யார் சொல்லி கொடுத்தா? அக்கா சொல்லி கொடுத்தாளா? சரி, சாப்பிடும் போது என்ன சொல்லுவ? Very good. சாப்பிட்டு முடிச்சோன்னே அல்லாஹ் அக்பர் தொழுகும் போது சொல்லுவோம். சாப்பிட்டு முடிச்சோன்னே அல்ஹா. வெரி குட், மாஷா அல்லா. ஜசாக்கல்லா சொல்லு. நம்ம விளையாடலாமா? சரி சொல்லு, இன்னொரு ரைம் சொல்லுவேன். என்ன ரைம் சொல்லுவ? இல்லடா தங்கம், ரைம்ஸ் ஒன்று சொல்லுவியேடா. ரிங்கா ரிங்கா ரோசஸா சொல்லு. இதை எடுத்துட்டு சொல்லு. ஆ சொல்லு. ஆ. 1 2 3 சொல்லு.
3, 4, 5, 6, 7, 8.
ஏய், என்னடா 7 8 வரைக்கும் சொல்லிட்டேன். மாஷா அல்லாஹ். அம்மாடி, யார் சொல்லி கொடுக்குறது? அஃப்ரீன் அக்கா தானே? அஃப்ரீன் அக்கா தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். நீயும் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பியா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுமா.
நம்ம Afrah குட்டி எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா? அவளுக்கு ஒரே கவலையாக போச்சு. அவளும் என்ன பண்ணுவா, அஃப்ரீன் அம்மாவும் எப்போ பாரு நம்ம Afrah குட்டியை தான் வச்சுக்கிட்டே இருப்பாள். அவளுக்கும் விளையாட கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும்ல, அதனால் வந்துட்டு நான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். வெளில விளையாண்டுட்டு இருந்ததுக்கு ஒரே கவலையாக ஆயிடுச்சு மேடம்க்கு. ஒரு சிஸ்டர் வந்துட்டு சத்துமாவு ரெசிபி வந்துட்டு ஷேர் பண்ண சொன்னாங்க. சில பேர் வீட்டிலேயே அரைச்சிக்கிருவாங்கல்ல, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Afrah குட்டிக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வந்துடுது. நான் அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்டே ஏதோ சண்டையை போட்டுட்டு அவங்கள்ட்ட பேசாதீங்கம்மா பேசாதீங்கம்மா நீங்கள் பேசாதீங்கம்மான்னு சொல்லிட்டு என்னை சொல்லிக்கிட்டு இருந்தா. என்னென்ன போடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் கிராம் தான் நான் வந்துட்டு ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் 200 கிராம் ஆட் பண்ணுறீங்கன்னா எல்லாமே 200 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. பாதாம், வேர்க்கடலை, ஏலக்காய், சிவப்பரிசி, சம்பா கோதுமை, முந்திரி, வேர்க்கடலை, பொரிக்கடலை, பருப்பு வந்துட்டு துவரம் பருப்பு, பாசி துவரம் பருப்பு, பச்சை பயிறு, கடலப்பருப்பு. இது பார்த்திங்கன்னா சோயா எல்லாமே ஈக்குவலான குவான்டிட்டியில் தான் நான் ஆட் பண்ணியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா பொரிக்கடலை ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இது வந்துட்டு சிவப்பரிசி. இன்றைக்கி நான் நம்ம வீட்டுக்கு அரைக்கிறதுனால 100 100 கிராம் அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா Afrah குட்டிக்கும் அஃப்ரீன் அம்மாவுக்கும் தானே, அதனால. இது பார்த்திங்கன்னா இதோட பேர் என்னமோல சட்டுன்னு மறந்து போச்சு. அதோட லிஸ்ட் பார்த்திங்கன்னா நான் சீக்கிரமாக போடுறேன். அப்புறம் பார்லி அரிசி, இது வந்துட்டு முந்திரி பாதாம்லாம் சேர்த்துக்கலாம். பாப்பா பெருசானனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கம்பு, கேழ்வரகு, சோளம், அப்புறம் வந்துட்டு ஒரு கை அளவுக்கு புழுங்கல் அரிசி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து அரைச்சோன்னு வைங்களேன், நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம கூழ் செய்யும் போதே பார்த்திங்கன்னா அம்புட்டு வாசனையாக இருக்கும். எல்லா பருப்புமே ஆட் பண்ணுறதுனால பாப்பாவுக்கும் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது அஃப்ரீன் அம்மாக்கெலாம் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். பாப்பா வந்துட்டு நல்லா புசு புசுன்னு இருப்பாங்க. நம்ம Afrah குட்டி இப்போ வேறு ரொம்ப ஒல்லியாயிட்டே இருக்காளா, அதனால சரி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுப்போமேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருக்கேன்.
ஏன் ஏன்
மேடம்க்கு அதுக்குள்ளே எதுக்கோ கோவம் வந்துருச்சு.
ஏன் மாமாட்ட பேசக்கூடாது? ஏன் ஏன் மாமாட்ட பேசக்கூடாது? என்ன சொன்னாங்க? திட்டினாங்களா? என்ன திட்டினாங்க? வறுப்போமா அது எல்லாத்தையும்?
சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடுது நம்ம Afrah குட்டிக்கு. என்ன பண்ண முடியும், அவளை காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு அப்படியே இங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் அவளும் பார்த்தீங்கன்னா போடணும், ரொம்ப நல்லது. இதில் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறனால பயப்பட தேவையில்ல. நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும்.
கோதம்பு கோதுமையா?
எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
சிவப்பு கோதுமை. இது இது பச்சை பயிறு, வாதாம்பு, வேர்க்கடலை.
அதை வந்து நீங்கள் தண்ணியிலையும் காய்ச்சி குடிக்கலாம். அதை விட நீங்கள் பாலில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா காய்ச்ச காய்ச்ச திக்னஸ் வந்துடும் இது.
இது என்னதுமா? உளுந்து. ஏய் சும்மா இரு.
ஏன்னா எல்லாமே கொஞ்சம் திக்கான இன்க்ரீடியன்ஸ் தானே போடுறோம்.
சோளரிசியா?
நம்ம ஒரு 2 ஸ்பூன் போட்டாலே நல்லா சாப்பிட்லாம்.
இது என்னதுமா? இதான் பார்லி.
ஒரு 3 பேர் இருக்கோம்னு வைங்களேன், தாராளமாக சாப்பிட்லாம்.
ஜவ்வரிசி, கடலைப்பருப்பு.
அப்படியே பாயாசம் மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் பாலில் செஞ்சு சாப்பிடும் போது.
அம்மா இது சோயா தானே?
இந்த சோயாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் கம்புமே நான் Afrah குட்டிக்கு ஃபஸ்ட்டு கூழ் செஞ்சு கொடுப்பேன். நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சு உடம்புக்கு. அதோட பால் இருக்குல்ல, அதை எடுத்து வந்துட்டு நல்லா வந்துட்டு நைட்டே வந்துட்டு கம்பும் முந்திரியும் வந்துட்டு ஊற வச்சுடுவேன். அக்ரூடு கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் ஊற வச்சுட்டு அதை வந்துட்டு மிக்சியில் அரைச்சிட்டு பால் எடுத்துகிட்டு கூழ் செஞ்சு கொடுப்பேன். அதுவுமே பாப்பாங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இது பிளாஸ்டிக்காக இருக்கிறனால வறுத்து ஃபஸ்ட்டு தட்டில் போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு மாற்றிடுவேன். எல்லாமே பார்த்திங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். பாருங்களேன், இதில் கோதுமை, சம்பா கோதுமைன்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்புறம் வந்துட்டு துவரம் பருப்பு, துவரம் பருப்பும் போடணும். இதை வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 20 பொருள் சேர்த்துருக்கேன் நான். அதோட லிஸ்ட் பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமாகவே. யாருக்கெல்லாம் வேணுமோ அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாப்பாலாம் வந்துட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க நிறையா பாப்பா ஸ்கூலுக்கு போகும்போது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு பாலில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கலந்துட்டு நம்ம கூழ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோன்னு வைங்களேன், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், பிரேக்ஃபாஸ்ட்டையும் ஸ்கிப் பண்ணாத மாதிரி இருக்கும். நீங்கள் களி மாதிரி கிண்டிட்டு அதில் நெய், நல்லெண்ணெய், நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஏலக்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. சில பேருக்கு ஏலக்காயோட ஃப்ளேவர் பிடிக்காம இருக்கும். இதில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, ஓமம் போடுவாங்க. ஆனால் Afrah குட்டி வந்துட்டு ஓமத்தோட ஃப்ளேவர் வந்துட்டு அவ்வளோவா பிடிக்காது, அதனால் சாப்பிட மாட்டா. உங்களுக்கு ஓமமோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா கொஞ்சோண்டு ஓமம் கூட போட்டுக்கலாம், நல்லா செமிக்கும் ஓமம் போட்டோம்னா. ஏன்னா பாப்பா கொடுக்குறோம்ல அதனால. ஆனால் அந்த வாசனை வந்துட்டு சில பாப்பாவுக்கு பிடிக்காது, அதையும் பார்த்துக்கோங்க. ரெண்டு பேரும் பாருங்கள், நல்லா கால் நீட்டி உட்காந்து எங்கள் அத்தம்மாவும் அஃப்ரீன் அம்மாவும் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
Afrah குட்டி வந்துட்டு வெளியில் எங்கள் அம்மா கூட வந்துட்டு போயிட்டா. இல்லைன்னு வைங்களேன், என்னை வறுக்கவே விட மாட்டா. அம்மா வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா வறுத்துட்டு இருந்தேன். அங்கே வறுத்துட்டு நான் வச்சிட்டேன்னு வைங்களேன், அம்மா போய் ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்துடுவாங்க. நமக்கு வேலை மிச்சமாயிருச்சுல்ல. நம்ம அம்மா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? எது பண்ணாலும் நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு அம்மா இருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு நிறைய ஆயுசையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துவா கேட்டுக்கிற வேண்டியது தான். அம்மா தான் இருக்கிற வரைக்கும் தான் எதுவுமே. யார் இருந்தாலுமே அவங்கவுங்களுக்குன்னு அவங்கவுங்க பேரண்ட்ஸ் இருக்கணுமே. என்ன சொல்லுவாங்க, என்னமோல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டுன்னு வர மாட்டேங்குது. நமக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, அதனால சட்டுன்னு வர மாட்டேங்குது. பேய் தாயாக இருந்தாலும் பெத்த தாய், அதாவது மனநல சரியில்லாதவங்களா இருந்தாலுமே நம்மளோட அம்மா வந்துட்டு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அது அம்மா வந்துட்டு ஸ்பெஷல் தான். அம்மாவோட பிளேஸை வந்துட்டு யாராலையுமே ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. சொல்ல தெரியல.
அதே மாதிரி தான் அத்தாவுமே. அம்மா அத்தா ரெண்டு பேர் இடத்தையுமே யாராலுமே வந்துட்டு என்ன சொல்கிறது, ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அம்மா ஒரு இடம்னா அத்தா பார்த்திங்கன்னா நம்மளோட தேவையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக சின்ன பிள்ளையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. இப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம்ல நம்ம பிள்ளைங்கள வளர்க்குறதுக்காக. நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு எல்லாமே கிடைக்கணும். அதே மாதிரி தான் என்னோடய அம்மா அத்தாவும் யோசிச்சிருப்பாங்க, உங்களோட அம்மா அத்தாவும் யோசிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க ஏதாவது திட்டும்போது பார்த்திங்கன்னா, என்ன இந்த அம்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க, யார் கூடயாவது கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கெலாம் கோவம் நிறையா வரும். அது ஒரு ஏஜில் வரும்ல, அந்த மாதிரிலாம் எனக்கு வந்திருக்கு. இப்போ எனக்கு தெரியுது நம்ம அம்மா எதுக்கு நம்மளை திட்டியிருக்காங்க. நம்ம இப்போ நம்ம பிள்ளைங்கள வந்துட்டு யோசிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான் நம்மளோட அம்மாவும் நம்மளை பற்றி யோசிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ புரியுது. இப்போ புரிஞ்சு என்ன பண்ண, கேட்குற வயசில் சொன்ன பேச்சு எதுவுமே கேட்டது கிடையாது. ஒரு மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம்ல, அதுவும் இந்த 12th standard அந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னமோ நம்மளுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கேன். நான்லாம் பண்ணியிருக்கேன் உண்மையாக சொல்லப்போனால். அந்த கம்பு, கேழ்வரகு எல்லாமே ரொம்ப நல்லது. 1 இயருக்கு முன்னாடி இருக்கிற பேபிஸ்க்கெலாம் கொடுக்காதீங்க, ஏன்னா செமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் ஹெவியான ஐட்டம்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால தான். எது கொடுத்தாலுமே கொஞ்சமாக ஃபஸ்ட்டு குட்டி பாப்பா கொடுக்கறதா இருந்தால் கொஞ்சமாக கொடுங்க, ஏன்னா அது செமிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அஃப்ரீன் ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா செமிச்சிரும், அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்காக தான் ஓமம் சேர்க்கிறது. இப்போ எல்லாமே நான் வறுத்து முடிச்சிட்டேன். ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு காலைல இது இருக்கிற வரைக்கும் Afrah குட்டிக்கும் சரி அஃப்ரீன் அம்மாவுக்கும் சரி பிரேக்ஃபாஸ்ட் வேறு எதுவுமே தேட தேவையே இல்லை. இதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதுலேயே நான் பேன் கேக்கும் செஞ்சு கொடுப்பேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அரைச்சி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்துட்டு Afrah குட்டிக்கு இன்றைக்கி கூழு தான். கூழ் மாவு அரைச்சோடனே கூழு தான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ கொஞ்சமாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கறி மசாலா வந்துட்டு அரைச்சது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் அரைக்கணும்.